ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு நைட்டு என்ன டி டின்னர்னா இட்லி பூண்டு சட்னி. இட்லி வந்து அரிசி மாவு இட்லி தான். பூண்டு சட்னி பூண்டு சட்னி ந நல்லது உடம்புக்கு. அரிசி மாவு நாங்கள் சில டைமில் டெய்லி சிறுதானிய இட்லி தோசை பண்ணுறதை விட ஒரு சில நாட்களில் அரிசி மாவும் கலந்து நாங்கள் தோசை இட்லிலாம் செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கு அரிசி மாவு தோசை, அரிசி மாவு இட்லியும் பூண்டு சட்னியும் தான் இன்றைக்கு எங்களுக்கு டிஃபன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இட்லி பூண்டு சட்னி இப்போ யாருக்கு பிடிக்குதோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் my family எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you friends.